ஸ்டூடெண்ட்ஸ், எயித்து சோசியல் சயின்ஸில் இருக்கிற வரலாறு பாடத்தில் நான்காவது பாடம் மக்களின் புரட்சி, அந்த லெசனில் இருக்கிற புக் பேக் ஆன்சர் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ என்னென்னு பார்த்துடலாம். பாளை முதல் கொஸ்டின், பாளையக்காரர் முறை ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு எது அப்படின்னா ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பது. ஓகேவா? ஸோ இது எங்கெங்கே இருந்தது அப்படின்றது எல்லாமே பார்த்துருந்தோம், நம்ம லெசன் பார்க்கும்போது பார்த்துருந்தோம், பார்த்துக்கோங்க. இரண்டாவது கேள்வி, பின்வரும் தமிழ்நாட்டு பாளையக்காரர்களுள் ஆங்கிலேய ஆட்சியை எதிர்ப்பதில் முன்னோடி யார் அப்படின்னா பூலித்தேவர். ஓகேவா? ஸோ பூலி பூலித்தேவர் தான் முதல்ல எதிர்க்கிறாரு. அடுத்து காலின் ஜாக்சன் எந்த பகுதியின் ஆட்சியாளர்? காலின் ஜாக்சன் எந்த பகுதியோட ஆட்சியாளர்? ராமநாதபுரத்தோட ஆட்சியாளர். ஓகேவா? வீரபாண்டிய கட்டபொம்மன் கீழ்கண்ட எந்த இடத்தில் தூக்கிலிடப்பட்டார்? ஸோ இது பிரிவிசியில் கேட்ட கொஸ்டின். கயத்தாறு அப்படின்ற இடத்துல அவர் தூக்கிலிடப்பட்டார். வேலு நாச்சியார் எந்த பகுதியின் ராணி? ஓகேவா? வேலு நாச்சியார் எந்த பகுதியோட ராணி அப்படின்னா சிவகங்கையோட ராணி. ஓகேவா? அடுத்த கேள்வி, திருச்சிராப்பள்ளி பிரகடனம் யாரால் வெளியிடப்பட்டது? திருச்சிராப்பள்ளி பிரகடனம் மருது சகோதரர்களால் வெளியிடப்பட்டது. ஓகேவா? கீழ்கண்டவைகளுள் தீரன் சின்னமலையோடு தொடர்புடைய பகுதி எது? அவரோட கோட்டை எங்கிருந்திருக்கும்? ஓடா நிலை அப்படின்ற இடத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு லெசன் பார்க்கும்போது சொல்லியிருந்தோம் இல்லையா? அதுதான் ஓடா நிலை. கடைசி கேள்வி, ராணி லட்சுமிபாய் எந்த பகுதியில் ஏற்பட்ட புரட்சியை வழி நடத்தினார்? எந்த பகுதி? மத்திய இந்தியா. ஓகேவா? ஸோ இது வரைக்கும் பார்த்துட்டோம். அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. கிழக்கு பகுதி பாளையங்கள் யாருடைய கட்டுப்பாட்டில் கீழ் இருந்தது அப்படின்னா, கிழக்கு பகுதி அப்படின்னா கட்டபொம்மன் சொல்லியிருந்தேன், மேற்கு பகுதி அப்படின்னா பூலித்தேவர் அப்படின்றத சொல்லியிருந்தேன் இல்லையா? அடுத்து விஸ்வநாத நாயக்கர் அவரது அமைச்சர் யாருடன் சேர்ந்து அந்த பாளையக்காரர் முறையை ஏற்படுத்தியிருப்பார் அப்படின்னா அரியநாதர் அப்படின்றவர் அவரோட அமைச்சராக இருந்திருப்பார். அவர் கூட சேர்ந்து தான் இந்த பாளையக்காரர் முறையை ஏற்படுத்தியிருப்பார். கட்டபொம்மனின் முன்னோர்கள் எந்த பகுதியை சார்ந்தவர்கள்? கட்டப்பகுதியின் முன்னோர்கள் எந்த பகுதியை சேர்ந்தவங்க? ஆந்திர பகுதியை சேர்ந்தவர்கள். ஸோ அவரோட முன்னோர்கள் எங்கே இருந்திருப்பாங்க? ஆந்திராவிலேருந்து இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்திருப்பாங்க. ஸோ இங்கே அவங்களோட வாழ்க்கை முறையை நடத்தியிருக்காங்க. அதன்படி தான் இங்கே போர்கள் எல்லாமே நடந்திருக்கு. டேஸ் தமிழர்களால் வீரமங்கை எனவும் தென்னிந்தியாவின் ஜான்சி ராணி எனவும் அறியப்பட்டார் அப்படின்னா வேலு நாச்சியார். சரியா? சிவகங்கையின் சிங்கம் என அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னா சின்ன மருது. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு புரட்சியை டேஸ் என்பவர் முதல் இந்திய சுதந்திர போர் என விவரிக்கிறார் வி டி சாவர்கர். ஓகேவா? பொறுத்துக்க பார்க்கலாம் எந்தெந்த பகுதிக்கு யார் யார் தலைமையேற்று இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. டெல்லிக்கு யார் தலைமையாக இருந்தாங்க? இரண்டாம் பகதூர் ஷா. ஓகேவா? கான்பூர் பகுதிக்கு நானா சாஹிப் அப்படின்னு நான் குறிச்சிடுறேன். டெல்லி பகுதிக்கு யார் தலைமையேற்று இருந்திருப்பாங்க? இரண்டாம் பகதூர் ஷா. ரெண்டாவது கான்பூர் பகுதிக்கு நானா சாஹிப்.
மூணாவது யார்? ஜான்சி பகுதிக்கு யார் தலைமையேற்று இருந்திருப்பாங்கன்னா லட்சுமிபாய். ஓகேவா? பரேலி பகுதிக்கு கான் பகதூர் கான். ஓகேவா? பீகார் பகுதிக்கு யார் அப்படின்னா கன்வர் சிங். சரியா? ஸோ இதெல்லாமே குறிச்சிட்டேன். புக் பேக் அண்ட் பாக்ஸ் ரொம்பவுமே முக்கியம். அதனால தான் நம்ம வந்து தெளிவாக சொல்கிறோம், பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக இதுலேருந்து கேள்விகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நல்லா படித்து வச்சுக்கோங்க. உங்கள் மார்க் இன்க்ரீஸ் ஆகணும் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது புக் பேக் அண்ட் பாக்ஸ் தான். ஓகேவா? ஸோ உங்களுக்கு யாருக்காவது கிளாஸஸ் ஜாயின் பண்ணணும் அப்படின்னாலும் ஜாயின் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். ஓகேவா? Thank you. எல்லாருமே நல்லா படிங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.